அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
அண்ணா வாங்க.
வாங்க வாங்க. வாட்ச்மேன் மட்டும்தான் இருக்கு, வேற யாரும் இல்லை. MLA
யாரு இவங்க? நீங்க யாருமா?
இவங்க நம்ம தெருவுனா அவங்க.
டீச்சர் உங்களை விட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்களா? இப்பதான் போறாங்கன்னு சொல்லக்கூடாது. டீச்சருக்கு சப்போர்ட்டா. நான் வந்த நாள்ல என்னைக்குமே இங்க ஆளே இருக்க மாட்டேன். பூட்டி பூட்டி கிடக்குது எப்ப பார்த்தாலும். பார்த்து ஹெலன் புஷ்பா மேரியா காப்பாளர் அவங்க.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
சமையலர்கள் ராஜேஸ்வரி, ரகுனா, அமுதா இருக்காங்களா?
ஆ
மூணு பேரும் தூய்மை பணியாளர் உள்பட மொத்தம் எத்தனை பசங்க இருக்காங்க இப்ப?
போயிருக்காங்க. இப்போ மூணு பசங்க தான் இருக்கு. மீதி டியூஷன் போயிருக்கு ஒரு அஞ்சு பிள்ளைங்க.
மணி எட்டராச்சுமா. நான் எல்லாம் கணக்கு பண்ணி தானே வரேன், இருக்கணும்ல. எப்பா கவுன்சிலர்ஸ் மற்றவங்களாம் மீதி எல்லாம் இங்கே நில்லுங்க. இப்படியே நில்லுங்க, உள்ள வராங்க. பெண்கள் விடுதி சேர்மன் வரட்டும், கவுன்சிலர் வரட்டும், வைஸ் சேர்மன் வரட்டும். இந்த ஏரியாவுக்கு மக்கள் பிரதிநிதிகள் மட்டும் வாங்க, மற்றவங்களாம் இருங்க. சமையல் அறை எதுமா?
கூப்பிடுறாங்க.
நீ என்ன ஊருமா? என்ன ஊரு?
தேவந்தூர் சொல்லுங்க. இங்க வீரப்பா வீரப்பா அண்ணாண்ட.
வீரபாரு MLA அம்மா பயப்படாத சொல்லு.
விழுப்புரம் மாவட்டமா? ஆ
நம்ம இது திருநாவலூர், திருநாவலூர்.
அங்கச்செட்டிப்பாளையம். சாப்பாடு மூணு பேருக்கு போட்டாங்களா? இப்ப என்ன சாப்பிட்டீங்க? காரக்குழம்பு சோறா? நல்லா இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா? எதுவும் இல்லையா? பெட்ஷீட்டு தலைகாணி எல்லாம் இருக்கா?
இப்படி வாமா.
உனக்கு என்ன இங்கே என்ன?
ஃபேன்லாம் ஓடுதாமா?
ஓடுதாப்பா? சத்தமா சொல்லுங்க.
உங்க குறைகளை என்னன்னு பார்த்து செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
உங்க பேர் என்னம்மா? மகேஸ்வரிக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க? மாசம் ரெண்டாயிரமா?
இருபது மட்டும்.
காய்கறி எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருது? காய்கறி எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருது?
அவங்களுக்கு தெரியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார்.
அது நைட்டு மட்டும் பார்த்துக்கலாம்.
அவங்க நைட்டு வாட்டர் can
சோறு பாரு,
நம்ம மேல
சோறு எடு.
சாப்பிட்டுட்டேன்.
ஏமா
நல்லா ஆஃப் பண்ணு பாரு.
நீ சொல்லுமா வேற
உள்ள இருக்காரு.
நீங்க மொத்தம் எவ்வளவு பேர் இங்க தங்கிருக்கீங்க? எத்தனை பசங்க?
இருபது பேர்.
இருபது பேர் இருக்கீங்க. இருபது பேருக்கு படுக்கிறதுக்கெல்லாம் வசதி இருக்கா? எல்லா ரூம்லையும் ஃபேன்லாம் ஓடுதா? உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? ஏதாவது தேவை இருக்கா?
அம்மா அம்மா எம்எல்ஏமா வந்திருக்கிறவங்க கேட்கறதுக்கு பதில்
வெளில பார்த்து சொல்லுமா.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க ஒரு
சொல்லு. உட்காரு.
படிக்கிற பசங்க உட்காரு உட்காருங்க உட்காருங்க.
படிக்கிறீங்க. இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க உட்காந்துட்டே சொல்லுங்க. உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு? அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரணுமா? ஆ, எந்த வசதியும் வேணாமா? பெட்ஷீட் இருக்கு, பாய் இருக்கு, தலைகாணி இருக்கு, மூணு நாள் சாப்பாடு கொடுக்குறாங்க, சுக்குமல்லி டீ காஃபிலாம் கொடுக்குறாங்க, வாரத்தில் முட்டை எத்தனை நாள் போடுறாங்க?
அஞ்சு அஞ்சு நாள்.
அஞ்சு நாள் முட்டைலாம் கொடுக்குறாங்களா? உங்களுக்கு குடிக்க தண்ணிலாம் சுத்தமாக நல்ல தண்ணியாக இருக்கா? கழிவறைலாம் நல்லா க்ளீனாக இருக்கா? வேற இப்போ எந்த குறையும் இல்லை உங்களுக்கு. ஆ, ஐம்பத்தஞ்சு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேர் இருக்கிறீங்க தனியாக, பயமாக இருக்காது?
ம்.
ம். நீங்கள் இன்றைக்கி தான் ஊருக்கு போயிட்டு வந்தீங்களா? ஊருக்கு போனீங்களா? இங்கே இருந்தீங்களா?
ம் ஊருக்கு போயிட்டு தான் வந்தோம்.
மூணு பேர் போயிட்டு இன்றைக்கி தான் வந்தீங்க, காலாண்டு தேர்வு முடிஞ்சு. நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
டுவெல்த்து.
எந்த பள்ளி?
Boys school.
Boys high school. நான் சைக்கிள் கொடுக்க வந்தேன் பார்த்தீங்களா?
ம் நாங்களும் பாய்ஸ்.
நீங்கள் இந்த நீங்கம்மா இப்போ மூணு பேருக்கு எனக்கு தெரியல, அப்புறம் ப பயப்படுறீங்க?
பாய்ஸ்.
வயசாவது சைக்கிள் கொடுக்க வரோம் பார்க்குறீங்கல்ல, துணிஞ்சு சொல்லணும்ல.
பேசுறாங்களா நீங்க?
பிள்ளைங்க வந்திருக்கணும். ஆனா லீவ்ல
யாரும் மரியாதை
விடுங்க.
வரல.
பண்றாங்க.
ஆ?
நாளைக்கு வரலாம் வரல.
யாரும் மரியாதை பண்றாங்க.
இப்போ நைட்டுக்கு சோறு சாப்பிட்டீங்களா?
முட்டை கொடுத்தாங்க. முட்டையா?
சரி, இப்போ எதுவும் குறலாம் இல்லைல்ல?
மதியானம்.
சரி, நல்லா படிக்கிறேன்.
ஆ.
கேமரா.
இப்போ நம்ம ஏதாவது ஒரு புடி பிடிச்சோம்னா நாளைக்கு எலெக்ஷன்.